எங்க வீட்டுக்கு வந்த ரோஹிணியோட அம்மா முதல் நாளே ரோஹிணி கிட்ட கடுமையா நடந்துக்கிறாங்க. இதனால எங்க ரோஹிணி மிரண்டு போய் தான் நிக்கிறாங்க. அதாவது என்னன்னா, ரோஹிணி வீட்டுல நடந்துக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் கவனிச்சுக்கிட்டு இருக்க அவங்க அம்மா மீனா கிட்ட எப்படி நடந்துக்கிறாங்கன்றதையும் கவனிக்கிறாங்க. அதாவது மீனா கிட்ட சமையல் செய்ய சொல்லி ஒவ்வொரு இடத்துலையும் போய் நிக்கிறத பார்த்து எங்க ரோஹிணியோட அம்மா, உனக்கு கை கால் நல்லா தானே இருக்கு, உன்னால சமைச்சு சாப்பிட முடியாதான்னு சொல்லி கேட்க, இந்த வீட்டுக்கு வந்ததும் வராததுமா என்கிட்ட பிரச்சனை பண்ணாத, இந்த வீட்டுல உள்ளவங்க இதெல்லாம் காதுல வாங்கினா என்ன என்ன நினைப்பாங்க, நீ எதுக்கு இப்படி பேசிக்கிட்டு இருக்க, பேசாம வந்தோமா இருந்தோமா, நாளைக்கு கிறிஷு கூட்டிட்டு கிளம்பணுமான்னு இருன்னு சொல்லி எங்க ரோஹிணி பேசுறத கேட்டு எங்க அவங்க அம்மாவுக்கு பயங்கரமான கோவம் வர உடனே சொல்றாங்க, நாளைக்கு கிறிஷு கண்ணு முழிக்கும் போது உன்னை அம்மான்னு தான் கூப்பிடுவான்னு சொல்ல என்னை மிரட்டியாமான்னு சொல்லி ரோஹிணி கேட்க, உன்னை மிரட்டல, உண்மையதான் சொல்றேன், எனக்கும் வயசாயிட்டே போயிட்டு இருக்கு, அவன்கிட்ட எத்தனை நாளைக்கு என்னால உண்மையை மறைக்க முடியும் ரோஹிணி, நானும் உன்னுடைய வாழ்க்கைக்காக ஒவ்வொரு நாளும் பொறுத்து போயிட்டு இருந்தேன், எப்படியாவது சீக்கிரமா உண்மையை சொல்லிடுன்னு நானும் சொல்லிட்டு இருக்கேன், ஆனா அதை பத்தி நீ யோசிக்கிற மாதிரி இல்லையே, அதனால இந்த விஷயத்த நாளைக்கு நான் கிறிஷ் கிட்ட சொல்லதான் போறேன், அவன் கண்ணு முழிச்சு பார்க்கும்போது உன்னை அத்தனை சொல்ல மாட்டான், அம்மான்னு தான் சொல்லுவான்னு சொல்ல இதை கேட்டு ரோஹிணி பயத்துல மிரண்டு போய் நின்னுகிட்டு இருக்காங்க. ஒருவேளை அப்படி எதுவும் பண்ணிடாதமான்னு சொல்ல, இனிமே இந்த வீட்டுல நீ எப்படி நடந்துக்கிறத அப்படின்றத பொறுத்து தான் நான் இந்த உண்மையை சொல்லணுமா வேணாமான்றதை முடிவெடுப்பேன், இந்த விஷயத்த இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்குள்ள எப்படியாவது வீட்டில் உள்ளவங்கள்ட்ட எடுத்து சொல்லுன்னு எங்க ரோஹிணியை கடுமையா மிரட்டுறாங்க உங்க அம்மாவோ. இதை கேட்ட ரோஹிணி அதிர்ந்து போய் நின்றுட்டு இருக்காங்க. என்னுடைய வாழ்க்கைக்காக நீ இதை கூட பண்ண மாட்டியாமான்னு சொல்ல, உனக்காக இவ்வளவு நாள் யோசிச்சேன், ஆனா இனிமே கிருஷிக்காக மட்டும்தான் யோசிப்பேன்னு சொல்லி எங்க ரோஹிணிக்கு சரியான பதிலடியா அவங்க அம்மாவே கொடுத்துட்றாங்க.